வணக்கம். இப்போ என்ன ராகம் பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாதநாமக்ரியா. எல்லாருமே வந்து இந்த ராகத்தை வந்து நாதநாமபுரி அப்படின்னு சொல்லுவாங்க, நாதநாமகிரி அப்படின்னு சொல்லுவாங்க. அது உண்மையான பேர் வந்து நாதநாமக்ரியா அப்படி சொல்லுங்க. சரி, பாடி காமிக்கிறேன். ஐயா நான் வருகும் போது ஆந்தை ஓர் குரல் கூவிற்று, நைய வேணாதனை இழந்த நங்கையும் நேராய் தூரி கையிலே புகழெழும்ப கன நெருப்புடன் எதிரே வந்தார். எய்தல் போல் சிரசில் காகம் அதன் இறகினால் அடித்ததம்மா. இப்போ நாதநாமகிரியால பார்த்தீங்கன்னா கூத்துலேயே வந்து நிறைய பாட்டுங்கள்லாம் இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா கிருஷ்ணன் தூதில் துரியோதன இடத்துல வந்து கிருஷ்ணர் வந்து ஒரு பாட்டு பாடுவார். கோபமாகுமா பூபதி, உன்னை கோரி வந்தவர்கள் தன் பேரில் உனக்கித்தனை கோபமாகுமா பூபதி. பாவம் என்பது பழி கஞ்சாதென்றுலகினில், பாவம் என்பது பழி கஞ்சாதென்றுலகினில் பரிந்துரைக்கும் மொழியை தெரிந்திருந்தும் இப்படி கோபமாகுமா பூபதி. உன்னை கோரி வந்தவர்கள் தன் பேரில் உனக்கித்தனை கோபமாகுமா பூபதி. அப்புறம் இன்னொரு பாட்டு பார்த்தீங்கன்னா இந்த ராஜ்ராகத்தில் செல்வோம் வாரும் பீம் அர்ஜுனா சித்திரகிரி விரஜபுரமதை நாடியே செல்வோம் வாரும் மஞ்சுநாத். அந்த ஒரு பாட்டு வரும்ல, அதுவும் நாதநாம கிரியா தான். உங்களுக்கு ஏதாவது நாதநாம கிரியால பாட்டு தெரிஞ்சு இல்லை ஒரு வேளை கொஞ்சம் டவுட்டாக இருந்ததுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்க.